ஜனநாயகத்தை மதிக்கும் பாஜக அரசு தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தாது என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருக்கிறார். காவிரி விவகாரத்தில் தமிழக விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சினைகளை எடுத்து உரைப்பதற்காக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர்களான இல கணேசன், ஹெச் ராஜா, சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இன்று பாஜகவின் தேசிய தலைவர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், காவிரி விவகாரத்தில் தமிழகம் வஞ்சிக்கப்படாது என்ற உறுதியை அமித்ஷா தங்களிடம் வழங்கியதாக கூறினார். இந்த விவகாரத்திற்கு நிரந்தர தீர்வு காண்பதே பாஜகவின் இலக்கு என்றும் தமிழிசை அப்போது தெரிவித்தார்.
அவர் நாங்கள் ஏற்கனவே தயாரித்து வந்த எங்களது அறிக்கையை நாங்கள் அவர்களிடம் கொடுத்தோம். அவர்கள் பொறுமையாக அதை பார்த்து அறிந்து தமிழகம் எந்த வகையிலும் வஞ்சிக்கப்படாது என்பதை எங்களிடம் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். எதை செய்தாலும் திருப்திகரமாக திருந்த செய்ய வேண்டும், நெடுநாளைய தீர்வாக தமிழகத்திற்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் நாம் எடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலையை சுட்டிக்காட்டி சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்த கருத்துக்கள் அவரது சொந்த கருத்து என்று கூறிய தமிழிசை சவுந்தரராஜன், ஜனநாயகத்தை மதிக்கும் பாஜக அரசு தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தும் சிந்தனைக்கு ஒருபோதும் வராது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
திரு சுப்பிரமணியம் சாமி ஒரு கருத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் எந்த வகையிலும் ஜனாதிபதி ஆட்சி நடைமுறைப்படுத்தப்படாது. ஜனநாயகத்தை மதிக்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால் பாரதிய ஜனதா கட்சியின் அதிகாரப்பூர்வமான கருத்து அது அல்ல.